கண்ணங்கத்த மின்னு வாங்கி புள்ள மின்னு வாங்கி கரத்தோட சமைச்சு வச்ச புள்ள சமைச்சு வச்ச கொதிக்கிறது கொதிக்குது குக்கரில் கொதிக்குது துடிக்கிறது துடிக்குது குழம்புக்குள்ள துடிக்குது போடுற.
கனகத்தை மீன் வாங்கி புல்லு மீன் வாங்கி
ஏன் அவ்வளவுதானா? ஐயோ ஐயோ, உன்னை நினைச்சா எனக்கு பூரா ஆவியா பறக்குதுடா. ஏய் போடா, ஏய் இங்க போங்கப்பா, போதும்.
ஏய் டிக்கெட் எடுத்துட்டு போய் தானே சில்லறை வாங்குறேன். டிக்கெட் எடுத்தேன், சில்லறை வாங்கி
ஏய், நான் கிஸ் பண்ணி அவர் திருப்பி கொடுத்தா நான் தூக்கி உள்ள போட்டுட்டேன்.
எதுக்குள்ள போட்டிருக்க? எவன இருந்து பாத்துக்கிறா? தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி
என்னது?
தூத்துக்குடி கொத்தனாரே.
எனக்கு என்ன தெரியாத விஷயமா?
நான் கண்ணில் தூசி ஒன்று வச்சு தெரியாம வந்துட்டேன் ப்ரோ.
ஏங்க அந்த புது பாட்டு பாடுங்களே. உங்க பாட்டுக்கு நான் ரொம்ப அடிமை.
அப்படியா?
சாங் சூப்பரா பாடுவார் மாமா.
என்ன பாட்டு?
இந்த அன்னத்தை அன்னத்தை பாத்தியா
என்ன பாட்டு?
நீ
அப்பப்ப ஏ ஏ
அந்த பாட்டுக்கு அப்படியே நீ சைஸா உன் திமிண்டு முடியும் அப்படியே.
நீங்க பாடுங்க. நான் சிமுண்டு முடியா.
அண்ணே நீ பாடுனே, அந்த பிள்ளைய ஆட சொல்றேன். நீ
அன்னத்தை பாத்தியா? ஏ போடா. ஏய் இவனவே யாரும் வீச்ச கொடுத்தா இவன் வந்து மின்னு காட்டுறான்டா. உன் திமிண்டு முடிய கொண்டு போப்பா சாமி. அது கட்டி சேர்ந்து வச்சு அந்த திமிண்டு முடிய வச்சுன்னு கட்டடம் கட்ட முடியாது தாயே. ஏய் அங்க என்ன போய் இருந்தாருமா? ஏய் நோத்தா பொழந்துடுவேன் பொழந்து. இல்ல ஏய் ஆல்ரவுண்ட் உன் கொட்டை உழச்சு விடுவேன்.
என்ன கொட்டை?
ஏண்டா இங்க நாங்க ரெண்டு ஒண்ணுக்கு ரெண்டு பேருக்கும் நீ கம்பெனி கொடுக்குறியா? ஏய் குத்தி ஓட்ட ஓட்டு போடுவேன். அத்தா தாயி நான் ஸ்ட்ராங், நீ அப்படியே திமிண்டு முடியா.
அண்ணன பாத்தியா அப்பப்ப ஏ ஏ
ஐயோ ஐயோ ஆண்டவே உனக்கு இப்படி ஒரு திமிண்டு முடிய படைக்க கூடாது.
என்னது படைக்க கூடாதா?
ஐயோ அது அன்னத்தை பாத்தியா?
அப்பப்ப ஏ ஏ
ஏ ஏ ஐயோ இப்ப பாரு பாரு அன்னத்தை பாத்தியா?
அப்பப்ப ஏ ஏ
ஐயோ பூரா ஆடுதே. அட அந்த மணி பூரா ஆடுதுன்னு சொன்னேன். அன்னத்தை பாத்தியா?
அப்பப்ப ஏ ஏ
ஏ ஏ பெரிய வீச்ச கொடுத்தவனா இருப்பேன் இருக்கு பின்னாடி. அன்னத்தை பாத்தியா அத்தாத்தியா?
அந்த பாட்டுல அத்தாச்சி ஏன்னு வரும்.
இவன் ஊரோரம் ஒரு அன்னைக்கு தண்ணிக்கு வந்தான், என் உடம்பெல்லாம் சின்னதா முத்தமும் தந்தான்.
எவன்?
ஊரோர ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா ஐயோ உடம்பெல்லாம் அணைச்சுதா முத்தமும் தந்தா.
அண்ணன் மண்டி போட்டு என்னண்ணே உனது?
வண்டி ஓட்டு.
மண்டி ஓட்டு.
ஏய் நல்ல பொண்ணு தானே டேய். வாடா. ஏய் அதான் தாத்தா தாத்தா ஐயோ.
ஏ மல்லி பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து பாக்குது. மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற, கட்டித்தர மாமா உங்க முத்தம் தர போற. அது என்ன நாடு காலம்?
இல்ல அவங்க அப்ப கவனம் ஒத்தனாரா அப்படி யோகமா இருந்திருக்கு.
நான் ஏதாவது
எங்க அப்பா என்கிட்ட இருட்டுக்குள்ள ஒத்தந்திருக்கியா?
இருட்டுக்குள்ள என்ன பண்ணாரு?
இருட்டுக்குள்ள கவனத்தை ஒத்தந்திருக்கியா?
ஆனா உன் வாய் இப்படி ஒல்லியா வரும்போது ஈச சூத்து மாதிரியே இருக்கும்.
இப்படியா இருக்கும்? அதை எப்படியா போய் பார்த்தேன்?
ஈசைக்கு போய் இதை பார்த்துருக்கியா மாதிரி. இல்லை ஒரு அளவு இல்லையாடா உனக்கு?
ஏங்க அது எப்படி இருக்கு வச்சுக்காம? எங்க வாய் அதே மாதிரி வச்சுக்காம வச்சுக்காமி. ஏய் அப்படி இல்லை, இந்த
ஏ இது சிப்பி பாரு நாய். படிவுள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ.
ஏ வாடி புள்ளே ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு,
தன்னை பாதுகாக்கவும்.
ஏ அங்க ஒண்ணும் பண்ண முடியல. ஏழப்பையில ஏழப்பையில என்கிட்ட வந்து வசூல்.
ஏய் கொன்ன பையில கொன்ன பையில எதுக்கா ஏழை பையில என் மாமனை வைக்கிற?
மருதங்குடி கொத்தனாரும்
யாரும் வாசிக்காதீங்க, அந்த பாட்டை திரும்ப பாடுங்க. மருதங்குடி கொத்தனாரு
மருதங்குடி கொத்தனாரு மட்ட கம்பா ஓட்டுனாரு.
கள்ளுச்சேரி கொத்தனாரு தூக்கு குண்ட நீட்டுனாரு.
செய்யப்பெரியா சித்தாளு சிமுண்ட அதுல அடிச்சா.
ஜெயப்பிரியா திமுத்தாலு தகர தட்டா தூக்கி தந்தா.
யாருக்கிட்ட ஆளுகளை மண்டைகளை மூஞ்சி இதையும் பத்தியா?
மருதமணி கொத்தனாரு ஓட்டிக்கிட்டு அடிச்சுட்டாரு.
நீங்க ஓட்டிட்டாலும் ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. பேரு கெட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க? விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு தினம் உங்களை நம்பி. விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு தினம் உங்களை நம்பி. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல்
ஈதல் பண்ணாதீங்க.
சிங் சக்கா சக்கா சக்கா.
இன்னும் நாட்டு சரக்கு நச்சுன்னுதான் கிட்ட வந்து முட்டி
ஏல இருங்கடா பெரிய அந்த மணிக்கு இளையராஜா கச்சேரியில இருந்து வந்த மாதிரி டொண்டு நொன்னு அடிச்சிருவாங்க.
கண்ணுதான் தண்ணி கூடமே.
இவனை நின்று பார்த்தா தானே தெரியும். இப்படி ஒரு அழகான அல்வாவை படைச்சு தொட்டு நக்க கூட விட மாட்டேன்றான்டா.
அவர் அல்வானி எதை சொல்றாரு?
தம்பி தம்பி, இது வரைக்கும் நடிச்சதுக்கு மட்டும் எனக்கு காசு கொடுத்தல.
நீ சொல்லவே மாட்டேங்கிற என்னன்னு எனக்கு எப்படி தெரியும்?
அவன் காரில் வரும்போது சொன்னேன், பெரியார்கிட்ட இருக்கு ஒரு அல்வா கடை, அதில் 1/4 கிலோ வாங்கிட்டு.
அப்புறம் என்ன சொன்ன? அல்வா கடை எனக்கு அல்வா கொடுக்கணும்னு சொன்ன, அதுதான் நான் கொடுத்துட்டு இருக்கேன்ல.
அல்வா
ஏ
அல்வா வச்சு அவர் என்ன பண்ணுவாரு?
ஏ வேற மாதிரி செய்யணும்னு சொன்னேன்.
வேற மாதிரி என்ன செய்வாரு?
கிம்புளிக்கிடி கிண்டி
கத்திந்து நத்திந்து
கண்டக்கர்ரு கண்டக்கர்ரு.
இங்க வா, உன்னை பத்தி அவர் என்னமோ சொல்றாரு, நீ என்ன பண்ணுவேன்னு சொன்ன? அல்வா வச்சு நீ என்ன பண்ணுவேன்னு சொன்ன?
ஐயா நான் சொல்லல,
சொல்லு மரியாதையா. என்னமோ நீ சொல்லியிருக்க என்னை பத்தி தப்பா. இங்க வா, என்ன சொன்னேன்னு சொல்லு.
தப்பா சொல்லல.
அல்வா வச்சு நீ என்ன பண்ணுவேன்னு சொன்ன?
அல்வா வச்சு ஐயோ வேணாம்.
ஏன் இது இவ்வளவு வெக்கப்படுது?
பூரா வேலைக்கெல்லாம் போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க, பள்ளிக்கூடம் போகிறவங்க, அந்த அல்வா கிடையாது.
அதனால அல்வா யாரும் வாங்கி கொடுத்துறாங்க.
நான் உன்னை இப்போ விரும்புகிற இடத்துக்கு வந்துட்டேன். இதை கொஞ்சம் வாலி மை
ஹலோ ஹலோ
இரு. என்ன என்ன பண்ணி என்ன பண்ண? காலையிலேயே உன் புருஷன் அப்படியே பூலதள்ள மாதிரி வந்து நிற்பேன். கண்ணு இல்லை
மணி சூப்பர். ஐயோ
தம்பி அரிப்பூச்சி, இங்கிட்டு போறையா திருக்கிட்ட அறையவா
எதை திருவிக்கிட்டு அழிய போறீங்க?
கம்பு கூட்ட. செய்யா, உன் வீட்டுக்கு நான் வரும்போது நீ பெட்ரூமில் தானே இருப்ப.
பெட்ரூம்ல இல்ல தம்பி, மொட்டை மாடியில. ரொம்ப வேர்க்கும் இல்லையா, அதுக்காண்டி மொட்டை மாடி வீருவான்.
மொட்டை மாடி ரெண்டு கக்கூஸ் இருக்கு, அதை வேணா போய் உட்காந்துக்கோ.
ப்ரோ நீங்கள் எதுக்கு தலையிடுறீங்க?
நான் தானே அம்மா வீட்டுக்காரன்.
யாரு நீ? எனக்கு வீட்டுக்காரனா? நீ எல்லாம் எனக்கு புடிச்சனா வந்து உன்னை விஷத்தை போட்டு கொண்டு விடுவேன்.
அதுதான் பூரா உறிஞ்சிட்டு உறிஞ்சிட்டு தானே பொண்ணு முடியாம வீட்டை வாடகைக்கு விட்டுருக்கேன்.
ஓடி போய் மரியாதை ஆல்ரெடி மண்டைக்கு போட கிடையாது.
ஏ ப்ரோ, அப்போ நீங்கள்
ஆமாத.
ஐயோ இல்ல, இது சும்மா அட்டுக்கூடி சம்பளத்துக்கு வந்திருக்கு.
என்ன உங்கள் புருஷன் சொல்றீங்க? கண்டங்கருவ பாம்பார் இருக்காரு.
ஐயோ
ஆஹா, பாம்பு எப்படி வேலைக்கருவில் ஏறியான் பாரு.
ஐயோ,
ஆஹா,
அது அப்படிதான் மோந்து பார்க்க ரெண்டு தடவை தடவை போய் தூங்கிரும்.
அப்படியா?
நான் தூங்கிடுவேன், நீ வேலையை பாரு.
ஏழை, நான் என்ன கடைக்காட வேலைக்கு சேர்ந்தேன்? சரியா
சாப்பிடு சாப்பிடு, நான் சாப்பிடு.
சமோசை
சமய சொல்லுடே. காரா போண்டே காரா போண்டே,
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு
முட்டை போண்டா முட்டை போண்டா.
முட்டை
பாத்தியா, கிரு கொண்டுட்டேன். எப்படியும் உன் ஆத்து மண்ணை அல்லாமல் விட மாட்டேன். அதுக்கு தாண்டி பக்கெட்டை கொண்டு வர்றேன் கையை.
ஆத்து மண்ணு பொதக்கு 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 பொதக்குன்னு அள்ளி லாரியை நிறச்சு.
ப்ரோ, என்னுடைய பர்சனல் லவ்வில் வாழ்க்கையில் தலையிடாதீங்க ப்ரோ.
உன் வாழ்க்கையில என் உலக்கையை விடவே மாட்டேன்.
உலக்கையா இருந்தா விடலாம், ஊதுபத்தியா இருந்தா விட முடியுமா? நீ பேசாம இரு.
ஊதுவத்தி எடுத்தா சொருகி விட்டுருவேன்.
ஜெயா, ரெண்டு புள்ளையோட நிறுத்திக்கிறோம். அதுக்கப்புறம் நீ அடம் பிடிக்க கூடாது.
ஆமா, இப்ப புடுங்கி தள்ளிட்டாரு, உடனே ரெண்டு பிள்ளையும் போயிடுவாரு.
அதெல்லாம் இல்லை, 2 பிள்ளைலாம் இல்லை. உங்களை மாதிரி 5 ஆம்பளை பிள்ளை, என்னைய மாதிரி 5 பொம்பளை பிள்ளை.
அப்போ நான் கண்டனர் லாரி முத வாங்க டிவி கட்டுவேன்.
எதுக்கு மாமா 10 பிள்ளை பெற்றுக்கிறோம் ஜாலியா.
எஸ் எஸ் எஸ், நம்ம ஊரே நம்ம தான்.
ஒரு மாசத்துக்கு ஒரு பிள்ளை.
ஐயோ ஐயோ போதும்டா, இதுதான் உன்கிட்ட உள்ள கெட்ட வழக்கம்.
ஐயோ அண்ணனுக்கு செக்ஸ் மூடு ஸ்டார்ட் ஆயிருச்சே.
ஏலே ஏலே, ஒன்னே கொண்டே வருவோம்டா.
ஏன்டா
என்னடா மாசத்துக்கு
பின்னி எடுத்துருவேன் வயர் கூட மாதிரி.
10 இல்லை மாமா, நான் கணக்கில் விட்டுட்டு 12 பிள்ளை. ஒரு மாசத்துக்கு ஒரு பிள்ளை, 12 பிள்ளை பெற்றுக்கோங்க.
இன்னொரு பிள்ளைய விட்டு எடுத்துக்கிடுவான்.
புது மண்டபத்துல போய் நல்ல 12 பொம்மையை வாங்கிட்டு வந்து விட்டு விட்டு எடுத்துக்கோங்க.
உனக்கு என்னையா பிரச்சனை? என் மாமன் வந்து தெம்பா இருக்கிறதுனால நான் எத்தனை பிள்ளை வேணா பெற்றுக்குவேன்.
தெம்பா
தலைவா
இதோட கேவலமாகவும் கேட்பேன், பேசாமல் இரு. அப்படி மன்னிச்சு விடலைன்னா சம்பளத்தில் 500 ரூபா சேர்த்து கேட்குறேன்.
தெம்பா, ஐயோ ஐயோ,
நீ பாத்ரூமில் குளிக்கும் போது நான் வந்து என்னமாவது பண்ணுவேன்.
என்ன குண்டி அழி விடுறா?
ஏய் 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 ஏய், நான் என்ன பச்சை பிள்ளையா?
தலைவா.
நீ உங்க லவ்வுக்கு ஒரு ஐயோ ஐயோ ஐயோ, உங்க லவ்வுக்கு ஒரு அளவு இல்லையா? பாத்ரூமுக்குள்ள போய் வர்றோம்ன்றானே.
ஏய் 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 என் மாமனார் சொல்றாரு, ஏன் ஒரு சில பேர் வேற மாதிரிலாம் இருப்பாங்கயா.
உன் மாமன் புடுங்கினார், உன் மாமன்.
ஏய் பாத்ரூம்ல வந்து மஞ்சள் தேய்ச்சி மஞ்ச பொடி தேக்கே. ஐயோ ஐயோ, என்னது?
ஐயோ அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சே. ஐயோ ஐயோ அண்ணே அண்ணே பொறுமனே அண்ணே 1000 ரூபானே சட்டை கிழிச்சு போடாதே.
போடா போயிடுறா. ஏய், 1000 ரூபா போயிட்டு போற. அவன் பாத்ரூமுக்குள்ள
பாத்ரூம்ல வந்து மாமா மஞ்சள் தேய்ச்சி குளிக்க வைப்பாருன்னு சொல்ல வந்து.
பாத்ரூமுக்குள்ளே போல போகிறோம்.
மஞ்ச போடு தேக்கையில என் குஞ்ச தொட்டு.
டின் டின்.
அந்த மாதிரி எதுவும் தேய்ச்சியா பிரியா?
ஐயய்யே, நான் தேய்க்கல மாமா.
இல்லை, உன் கையை தொடும்போது எனக்கு தடுப்பு ஏற்படுதாடி.
ஐயோ அதெல்லாம் இல்லை, அப்படி ஒரு நிலைமை வராது.
சரியா, உன்னைய நான் குனிய வச்சுக்கிட்டு
ஆமா, அவனால உட்கார்ந்து எந்திரிக்க முடியாது. அது
அந்த ஆளு சொல்றாரு என்ன,
வேடிக்கை பார்த்துக்கிட்டு உன்னை துணியெல்லாம் துவைப்பேன்னு சொன்னேன். அவன் கிடைக்க கண்டங்கிறவ.
ஆமா, அவன் துணியை துவைச்சு நீ கும்மி கும்மி போட்டு நான் புழுந்து புழுந்து விடுறேன்.
நீ ஏன் புடிச்சு விடுற? நாங்க ரெண்டு பேருமே பாத்துக்கோ, நீ உன் வேலையை பாரு முத.
நானும் வருவேன்ல,
நீ எதுக்கு ஊட ஊட வர? உன்னைய வச்சு நாங்க என்ன பண்றது? ஆளு மண்டையில பாரு.
நான் ஜெயா உன்னை கல்யாணம் பண்ணிட்டு நான் டெய்லி வெளியே போயிடுவேன்.
அவன் வெளியே வருவான், நான் உள்ள வந்துருவேன்.
தலைவா
எதுக்கு வெளியே போறாரு மாமா?
ஏய் இங்க வா. முத வெளிய போறேன்னா மாமா வீட்டை விட்டு வெளில போறேன்னு சொல்லல, வெளிய இருக்க போறேன்னு சொன்னார்.
வீட்டை விட்டு வெளியே வேலைக்கு போயிருவாரு, நான் உள்ள வேலைக்கு வந்துருவேன்.
இப்போ சொல்ல முடியாது அவன். நான் உன்னை பயமுறுத்துறதுக்காக டெய்லி கட்டிலுக்கு கீழே படுத்துக்கிறவனா.
அவன் கட்டலுக்குள்ள படுத்துக்குவானா, நான் கட்டலுக்கு மேல படுத்துக்குருவேனா?
சரி, நீங்க ரெண்டு பேரும் படுத்து என்ன பண்ண போறீங்க?
ஏய்
திராசு அளவு பார்ப்போம்.
அப்ப நான் என்ன பண்ணணும்?
நீ கட்டல்
நீ ஐஸை சூம்பு, ஐஸ் வாங்கி சூம்பு.
ஐஸ் வண்டிய
போங்கடா உங்கள் லவ்வில் தீவுழுக போடா. இவன் சரியா உன்னை கல்யாணம் பண்ணி வச்சாலும் நான் எங்கிட்டும் நிம்மதியாக போக முடியாது.
என்னை சந்தேகப்படுறீங்களா?
ஏன்னா இவன் பெருச்சாளி மாதிரி வீட்டை பெருச்சுக்கிட்டே வருவேன்.
அவன் எப்படி இருந்தா என்ன சந்தேகப்படுறீங்களா? நீங்க கிழிச்ச கோட்டை நான் தாண்டவே மாட்டேன்.
நீ தண்ணியை ஊற்றி அழைச்சிட்டு போவாடி, உன் அகண்ட காலே தெரியுது.
ஐயோ தாத்தா கிழிச்ச ஓட்டு நீ தாண்ட மாட்டவன, நான் உருண்டுகிட்டு வந்துருவேன்.
ஜெயா,
செய்ய வரியா?
ஒரு பெத்த தாய் மாதிரி நீ எனக்காக ஒரு உதவி செய்வியா? என்னைய மறந்துட்டு கரெக்டாக இந்த மேலே ஒன்று சரியா
1000 பேர் ஒண்ணு சேரவா?
சேர்த்து
எது இது கூடயா? ஐயையே, எனக்கு வேண்டாம்.
ஜெயா அடியாய் உண்டக்க மண்டக்க அருவாடு தூணி கீறி விட்டு வண்டி.
ஐயோ
இருந்தாலும் பரவாயில்ல, அது எனக்கு வேண்டாம்.
ஏய் வா
என்ன தம்பி, எனக்கு வேணாம். நம்மளால சொந்தமா வந்து நம்மளால எதையும் நிவர்த்தி பண்ண முடியாது. வண்டியா இருந்தாலும் வாடகைக்கிட்ட ஓட்டுவேன், நிலமா இருந்தாலும் ஒத்திக்கிட்டே ஓட்டுவேன்.
ஜெயா,
நம்மளுக்கு சொந்தமா நிலமை வேணாம், வண்டி வேணாம்ப்பா. அப்பக்கப்ப எடுத்து ஓட்டிட்டு விட்டுறணும். அது நம்ம அது டாட்டாஜியா இருந்தாலும் பரவாயில்ல, இது கண்டனர் லாரி. இதை வந்து
உங்ககிட்ட வர்ற அளவுக்கு ஸ்டாக்கு
வளவு ரோட்டுல என்னால திருப்ப முடியாது.
மூச்சு திணறமுன்னு ஐயா பயப்படுறார்.
இதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே.
அண்ணே இது என்னிலேருந்து எனக்கு அண்ணி.
ஐயோ, அந்த வார்த்தையை சொல்லாதீங்க மாமா.
ஐயா அவன் வரும்போது நீ மாஸ்க் போட்டுக்க.
நான் சொன்ன மாதிரியே நடிக்கிறியே அப்படியெல்லாம் சொல்லியா? நான் அந்த மாதிரி நடிக்கிறேன்னு சொல்றியே, சொல்லிட்டு சொன்ன மாதிரி.
உள்ள வாயே,
இப்போ வேணாம். நான் இப்போ ஐயோ இப்போ ஆளுங்களா இருக்காங்க. இப்போ நான் உள்ள மாத்திரை ஓட்டு இன்னும் வேலை செய்யல. இப்போ உள்ள கூப்பிட்டேன்னா மாத்திரை வேலை செய்யல.
அப்படியே நீ மாலை போட்டு செஞ்சு மாத்திரையை போட்டு செஞ்சுட்டாலும்.
அண்ணே எதுக்குண்ணே மாத்திரை போட்டிருக்க?
ஏய் ஒன்றுக்கு இருக்கவே முண்டை போட்டால் தாண்டா வரும், பேசாம அவனை போய்கிட்டு ஏழை பயல.
எதுக்கு?
எப்படி தெரியுமா காதல்? இது கொஞ்சம் வாலி வைங்க மாப்பிள்ள சார் போய்ங்க. எந்த பட்டணம் எதுனே தடவி தருவான்டா. கண்ணில் பால்
கரு புரு கரு.
ஒழுங்கா பாரு, செகுல் அரைஞ்சு விடுவேன். இந்த பாட்டில் கொத்தா கருப்புருன்னு இருக்காடா. எவன் குடி கட்டாலும் நீ வெத்தலையை மட்டுக்கிட்டே இரு. ஊரே தீ பிடிச்சாலும் மெண்டுக்கிட்டு புளிச்சு புளிச்சு.
வாட்டருக்கு என்ன ஜூஸ் வச்சிருக்காரியா?
அது எத்தனை எச்சடி. அதே ஒரு ஊரில் ஒரு பையன் வெத்தலை எச்சியை துப்பி துப்பி வைக்க கேனில் இவர். அவன் சைடில் நின்று அந்த பையன் ஏற்கனவே தண்ணி சாப்பிட்டு இப்படி பார்த்துருக்கேன்.
சரி.
பவுண்ட் அவளை கலக்கி வச்சிருக்கேன் போல அப்படின்னு நினச்சி எடுத்து குடிச்சு விட்டோன்னே இவர் எங்க குடிச்சிட்டேன் வெத்தலை எச்சின்னு சொன்னவனே அவனுக்கு கட்டிருச்சு.
சீ கருமம்.
கண்ணுல பால ஏன் கரு புரு டேய், கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கரு புர்ரு கரு கண்ணம்மா கண்ணம்மா.
கையில மையா போயிட்டாரு மாமா, அதான் தொடக்க சொன்னேன்.
நான் கண்ணுல பாலை ஊத்தணும் பாட, நீ ஒரே கூலே ஊத்துறிய, என்னை விட்டா தானடா. ஓத்தும் கூலி முத்தெடுத்து கோர்த்து வச்சு பல்வரச பார்த்தா ஒன்னு சுதி ஏறுது, அடியாத்தா மனசுகம் பாடுது.
ஆஹா ஆ
சாத்து கூடி சரடுத்து தேய்ச்சு வச்சேன் கண்ணத்தீர பாரு என்ன முழுசாகத்தான், பக்கம் வாரும் அந்தி பொழுதாகத்தான்.
ஆஹா அன் அன் அன்
என்ன ஆடை உரிச்சிட்டு எங்கிட்ட கறியை கொண்டு போனாய். ஆமா, அவங்க நூலகத்துக்கு போய் படிக்கிறாங்க, இவர் நாட்டுக்கு சாகிறது கயிறை தேடிக்கிட்டு இருக்காரு. பா மயிர் மைனை சட்டையை கழட்டி விட்டு பாம்பு சட்டையை கழட்டிட்டு அங்கே போய் புனசல் போட போயிருச்சே. வெரி குட் மிஸ்டர் சூம்பன முண்டை, உன்னையே நான் ரொம்ப பெருமைப்படுறேன். வளர்த்து விட்ட நாய் எலும்பை கடிச்சாலும் பரவாயில்ல, பணியார சட்டியை தூக்கிட்டு போதாடா. இருக்கட்டும்.
பணியார தொட்டில பணியாரம் இருக்கும்னு நினைச்சேன்.
ஏன் இதெல்லாம் கட்டுற?
கல்லு கரு கல்லு.
அவர் என்ன பண்றாரு இப்ப? அவரை பிடிச்சி இப்படி அடிக்கிறீங்க?
சரியா, உன் மேல ஒரு மரியாதை வச்சிருக்கேன். அவன் கூட உன் அளவுக்கும் உன் உடம்புக்கும்
அவர் எனக்கு அன்னை மாதிரி, அப்படி தப்பா பேசாதீங்க.
ஒன்றஞ்சு ஆணியை தேடி போய் தேடி இருப்பார்.
இல்ல மாமா, அது எனக்கு அன்னை மாதிரி, அப்படி தவறா பேசாதீங்க.
அன்னை மாறின்னு உன் கிண்ணத்தை கொண்டு போயிட்டு. ஏழை அப்பையிலேருந்து அதான்டா கேட்கல போடா. நம்ம சொந்த சட்டு ஒவ்வொரு நாளைக்கு அப்படித்தான் அமையும்.
இல்ல கூட்டம் அதிகமா இருக்கு. அவர் என்ன பண்ணாருவா?
my set ஒன்றும் மனுஷன் கிடையாது சொல்றதை கேட்கறதுக்கு. நீ போ. நீ ஏய் அணில் மாதிரி வாய வைடா.
இந்தா இப்படி,
அணில் மாதிரி வைக்க சொன்னா என்ன இளநி அப்படியே அங்கேருந்து நாக்கு போடுறியா?
ஏய்
ஆஹா
இந்த சொட்டையை முடிச்சிடுறேன். ஏலா ஏலாய் ஆமே அப்படித்தான்.
வாயே இப்படி வைக்க சொன்னேன். இந்தோ இந்தோ, ஏய் ஏழை பையலே, இந்தோ
மருதமணி கந்தம் கூற உன்னை கொண்டே வருவோம்டா.
மருதமணி மாமா.
ஐயோ மாமாட்டி, ஐயோ ஐயோ ஐயோ.
அவன் கூப்பிடுத்தேன் செய்வேன், எதுவும் பண்ணிடக்கூடாது. உன் கம்பு கூட்டில் கிருமை போட்டுக்கிட்டு மசுரை புடுங்கி அடிப்பேன்.
தம்பி தம்பி, கிளி போட்ட புழுக்க தம்பி தம்பி துணி தானே.
எனக்கு தெரியும் நீ பொத்து. டேய் அங்கே அணில் மாதிரி வாய் வை. ஊம்
ஓம்.
சாத்துக்குடி சரடுத்து தேய்ச்சி வச்சேன் கண்ணத்தில் பாரு இன்னும் முழுசாகத்தான் பக்கவாரும் அந்த பொழுதாகத்தான்
ஆஹா ஆ
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணது பண்ணது ஓ வீரல் பட்டதும் பட்டு. ஏன்டா கரண்ட் போச்சாடா?
அங்க பாருங்கண்ணே என்ன நடக்குதுன்னு.
அவன் எதுவும் பண்ணானா?
எல்லாமே பண்ணிட்டாருண்ணே.
அப்போ நமக்கு வேலை இல்லை, வாங்க வீட்டுக்கு போவோம். ஏய் நீங்கள் ஏதாவது பண்ணா சடக்குன்னு நிறுத்துங்கடா. நீ பொத்து, உனக்கு வெத்தலை துப்பவே நேரம் இருக்காது. சரியா? என் பத்தினியை நான் சந்தேகப்படுவேனா? அவன்கிட்ட போய் நீ எதுவும் உடலுறவு
கண்ணால பார்க்காம என்ன சொல்லாதீங்க மாமா.
அவன்கிட்ட எதுவுமே வாடா வாடா. நான் கீகாடு மானாமரிக்கு அங்கிட்டுனா எங்களை பூரா கீகாட்டுக்காரங்கன்னு சொல்லுவாங்க.
டீயாடா?
மோப்பு சத்தி அதிகம். இந்த ஓமத்திர வாடை வருதில்ல,
அது மேல தட்டி
அவன் கோமியத்தை தெளிச்சுட்டான். அடி ஓடி அடிய கந்தங்கிறது
நத்தின்னு
கண்ணால பார்க்காம எதுவும் சொல்லாதீங்க.
விடவே மாட்டேன். ஏ பாட்டு மறந்து போச்சா?
தூத்துக்குடி.
ஒத்து கூலி முத்தெடுத்து கோர்த்து வச்சு பல்வரச பார்த்தா ஒன்னு சுதியேறுது, அடியாத்த மனசுகம் பாடுது.
ஆஹா அண்ணே பெருத்த அவமானம்னே.
என்னாச்சு, நாட வேணாம்ட்டாளா?
அங்க பாருங்கண்ணே.
அந்த பையன் சும்மா இந்த பிள்ளை தான் கலப்புது.
ஏய் ஏண்டா சூம்புற உதடு மாறுதடா, இங்க வாடா. உதடு சூம்புனது மாறிடுச்சே. அவங்கள்ட்ட நீ ஒண்ணுமே பண்ணலையே.
நான் பண்ணல ப்ரோ, படப்பு அங்க இருந்தது, மாடுதே வந்து மேய்ஞ்சிட்டு வந்தது.
சாரி தப்பு. என் மாட்டு முளைக்குச்சி கயம் படப்பு போய் சாய் கம்கியர் எச்சப் முண்டை. வாடா வாடா தங்கம். நீ முளைக்குச்சியை பிடுங்கிட்டு போய் அந்த குளத்தை உனக்காக சோழநாத்தை அறுத்து போட்டிருக்கண்டா. தனக்கு செகுட்டு சக்காலத்தி மகன். சோழநாடுன்றேன், சோழநாத்துன்றேன், சோழ நாடுன்றா.
சோழ நாட்டுல இருந்து என்ன பண்ணீங்க?
செய்யா எனக்கு துரோகம் பண்ணாத செய்யா.
நான் பண்ண மாட்டேன் மாமா, ஒருபோதும் அதை தவறு செய்ய.
நீ இங்கே இரு. படப்பு எந்த காலத்துல இதை வருமா பாக்க. அடே இந்த பாட்டை முடிக்க விடுங்கடா.
சொன்னபடி கேளு, மக்கர் பண்ணாதே.
நீ வாசி, அதில் புடுங்க மாட்டேன், அதில் சொல்லிடுவேன்.
தூத்துக்குடி சாறு எடுத்து வச்ச வரிச.
பார்த்தா ஒன்னு சுதிறது, அடிய ஆத்தா மனசுகம் பாடுது.
ஆஹா ஆஹா
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணுது. வாடே வாசி சொல்லுங்க, பாட்டே படிக்கலாடா. ஜெயா விடு, ஏன்னா ஈரத்துக்கு தான் மொய தடம் தெரியும். இந்தா கீரிப்புல தடம் தெரியுதுல, இந்தா உன் கண்ணி அத்துக்கு தான் போயிருக்கடி. இதுல போயிருக்கு. ராமசாமி வீட்டு காட்டுக்குள்ளதான் இருக்கும். தரங்கிட்ட குத்தாம மாட்டேன்.
அது உரசிட்டு போடுச்சு, வேற ஒண்ணும் பண்ணல.
ராமு ஆஃப் ஆஃப்.
டாமி
போ பாம்பு, மாமா உன்னைய கூப்பிடுறாரு. மாமாவுக்கு ஒரு மாமா கொடுத்துட்டு வா. மாமா மாமா
ஏன்னா இதுக்கு மேல ஒன்னையானா
நானு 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 என்னை இந்த பக்கம் தூக்கி வச்சுக்க. தூக்கு.
வேன் டிரைவர் மேல உயர்.
ஐயோ, அப்புறம் காலைல வண்டி ஓட்ட ஆள் இருக்காது.
அவனை முத ஓட்டி இவன் என்னை இருத்த அப்புறம் தூக்குறேன்.
ஆமாங்க,
சூடேறும் பொதுவாகத்தான் சுக ஈடேறும் மெது பாகத்தான்.
யாருக்கு சூடு ஏறுது? என்ன பாடு? ஹலோ பாடு, என்ன பண்றீங்க
இறங்குவேன்.
நீங்க? ரெண்டு பேரும் என்னமோ பண்றீங்க, என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஆனா
அவன் இடுப்புல செஞ்சுட்டானடி.
இடுப்புல என்ன செஞ்சியா அவன்?
அதே மாதிரி தூக்குப்பா.
உன்னை கொன்றுவேன்.
அவன் நீ இடுப்புல தூக்குனா அவன் அடுப்புலயே செஞ்சிருவேன். சூடேறும் மெதுவாகத்தான் சுகம் ஈடேறும் பொதுவாகத்தான். கண்ணுல பால கரு பொரு கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏ மாமா.
கரு புரு கரு கண்ணம்மா கண்ணம்மா. அண்ணே அண்ணே மண்டி போட்டு என்னமோ பண்ணுச்சுனே.
பலகாப்புக்கு நான் வரும்போது 7 வகை சோறு கட்டிட்டு வருவோம், 9 வகை சோறு கட்டிட்டு வருவோம். சொல்லுங்க அண்ணா, 7 வகை போதுமா? கூட்டம் அதிகமாக வருமா?
பெரிய மாமாவா?
ஆனால் உங்கள் ரெண்டு பேத்துக்கு பிள்ளை வரந்துச்சுன்னா
அவன் அழகா இருக்கான்.
டாக்டர் செத்து போவேன்.
எனக்கு இது வந்துருச்சு.
இங்கிட்டு வா, அவனுக்கு நீர் கசிவு வந்துருச்சு. கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லு சேல நேரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆஹா
தாம்பூலந்தாமா தாமலை வாய்க்கு வந்த பச்சை கிளி தோழி.
சி
இப்படி ஒரு விச்சமர்த்த வயலை எங்கனையும் பார்க்கலடா.
அல்வா வாங்கணும்னு சொன்னல, அல்வாவை இங்க வச்சுக்கிட்டு
சங்க நக்குனதுக்கு தலைவான்ட்டேன் பாரா. வந்தாண்டா உண்மையில தோண்டேன், வந்தாண்டா டிரைவர், வனத்தாண்டா வண்டி ஓட்ட சொல்லணும். பாட்டை முடிச்சு விட்ருவா. பாட்டை முடிக்க தெரியாம தான் இருக்கு. கள்ளழகர் கோவிலில கண்ட இடத்த கல்லுச்ச நேரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது. தாம்பூலந்தாமா தாமலை வாக்கி வந்த பச்சைக்கு தோழி வந்து விளையாடணும், அதை தூக்கி வச்சு கூத்தாடணும். மேலந்தான் கொட்டணும் கொட்டணும், தளியும் கட்டணும் கட்டணும், முத்திர வைக்கணும் வைக்கணும், இன்னும் நீ ஒட்டணும். ராதாவும் உனக்காகத்தான், இந்த ஜெயப்பிரியா எனக்காகத்தான். கண்ணுல பால கர்ற பொரு, கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, என்ன கூட்டம் இப்போ கொஞ்ச நேரத்துல போயிரும்மா.
கண்ணம்மா கண்ணம்மா.
சங்க யாராவது பின்னாடி வச்சு ஊதுவாங்களா, முன்னாடி வச்சு ஊது.
இவன் சப்புன சங்க நீ ஊதவாடா, அவனே வாய் சிறுநாய் பீவாட வரான். போய் கொடுத்துட்டு வா முண்டை, கீரை முண்டை.
ஏங்க சிறுநாய் பீனா?
அது கணேஷ் கோயில போட்டுறவனுக்கு முத்தம் கூட அப்படி தெரியும்.
அது எடுத்துட்டு வந்து கொடு.
பாத்தியா பாத்தியா, எங்க ஏடிஎம்ல 100 ரூபா தலை எடுக்க பார்க்குறேன் பாரு.
இங்க என்ன தட்டி பாப்போம்.
உன் காதல சொல்லு. ஏ இங்க கம்மாக்காரன் எங்கடா இருக்கு?
உங்களை பார்த்து எனக்கு வந்த காதல் எப்படின்னா காமெடி. காதல் வைபோகமே காணோ நன்னாளிலே வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுதே.
காதல் வைபோகமே.
காணோ நன்னாளிலே வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுதே. கோடை காலத்து பெண்கள் குளிரும் பௌர்ணமி திங்கள் வாடை காலத்து கூட விளையாடல் கூடு. தாளம் தாளாட்டு பாடு மலைகள் பொன்னூஞ்சல் போடு நீயும் என் கையில் ஆடு சுகம் தேட கூடு. பூவே மேடை அமைத்து பூவே உன்னை அழைத்து கதகதப்பு துடி துடிப்பு சிறு கல்யாண பரபரப்பு.
ஆயே ஆயே
காதல் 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 வைபோகமே காணும்
காணும் நன்னாடிலே.
வானில் ஒரு கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுதே. எண்ணம் என்னென்று வண்ணம் இளமை பொன்னென்று மின்னும், எங்கோ ஆனந்த ராகம் அனுமோகம் யோகம். மேகலை பாடிடு ராகம், ராகங்கள் பாடிடும் தேகம், தேகத்தை மூடிய மோகம் அனுமோகம் யோகம். வாழ்ந்தாலும் தன் மடியே, வளர்ந்தாலும் தன் அருகே, அனுபவிப்பேன், தொடர்ந்திருப்பேன், ஏழேழு ஜென்மம் எடுப்பேன்.
ஆயே ஓ
காதல் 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 வைபோகமே காணோ நன்னாள்.
காணும் நன்னாளிலே.
வானில் ஊர்வலமாய் ஜோடி கிளிகள் கூடுகினது ஆனந்த பண்பாடுதே. லலலா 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 லலலா.